நம்முடைய சேலம் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்முடைய சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கத்தினுடைய 9வது மாதாந்திர கருத்தரங்கத்திற்கு சேலம் இளம்பிள்ளையிலிருந்து ஓய்வு பெற்ற ஆசிரியர் அன்புக்குரிய அண்ணா செளரிராஜன் ஐயா அவங்க வந்திருக்காங்க. ஐயா அவர்கள் ஜோதிடத்துல இந்த மரபணு ஜோதிடம் அப்படிங்கிறத பத்தி பேசுறதுக்காக வந்திருக்காங்க. ஐயா அவர்களை நம் சங்கத்தின் சார்பாக வருக வருக என்று அன்போடு வரவேற்கிறோம்.
ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம். உலகளாம் உணர்ந்து ஓதற்கு அரியவன் நிலவுலாவிய நீர்மலி வேணியன் அழகில் சோதியன் அம்பலத்து ஆடுவான் மலர்ச்சிலம்படி வாழ்த்தி வணங்குவான். சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கம் புத்திரகவுண்டம்பாளையத்திலே மிக சிறப்பாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த 9வது கருத்தரங்கிலே அடியேன் பங்கு கொண்டு ஒரு சில மரபணு ஜோதிட கருத்துக்களை வலியுறுத்துவதற்கு வாய்ப்பு தந்த இனிய நல்ல உள்ளங்களுக்கு அடியனுடைய பணிவு கலந்த நன்றியை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த ஜோதிடம் ஐயா சொன்னதைப் போல சுகர் நாடி இருக்கிறது. மரியாதைக்குரிய KP ஜோதிடர் ஐயா அவர்கள் வருகின்றிருக்கின்றார்கள். பறந்து விரிந்த சமாச்சாரம் இந்த ஜோதிடம். முற்றும் உணர்ந்தவர் இல்லை, முற்றும் உணர்ந்தவர் இல்லை, முழுவதும் கட்டணம் என்று களியற்க, முழுவதும் கட்டணம் என்று களியற்க, சிற்றுளியால் கல்லும் தகரும் தகரா கணங்குழாய் கொல்லுளை கூடத்தினால் என்று ஒரு பாட்டு இருக்கிறது. ஏனென்றால் அந்த முழுமையாக நான் கற்றுவிட்டேன், எனக்கு முழுமையாக எல்லாம் தெரியும் என்று யாருமே சொல்ல முடியாது. எந்த கலையுமே முற்று பெற்ற கலை அல்ல. ஒவ்வொரு கலையும் ஒவ்வொரு நாளும் வளர்ந்து கொண்டே இருக்கக்கூடியதாக கருதி இப்பொழுது அடியேன் DNA என்று சொல்லக்கூடிய அந்த ஜோதிடத்திலே ஒரு சில கருத்துக்களை மட்டும் சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறலாம் என்று நினைக்கின்றேன். இந்த DNA என்று சொல்லக்கூடியது அடியனுக்கு நான் இந்த மரபணு ஜோதிடத்தை பற்றி பேசுவதற்கு எனக்கு வழிகாட்டியாக விளங்கக்கூடியவர் சென்னையைச் சேர்ந்த மரியாதைக்குரிய விஷால் லோகேஸ்வரன் என்று சொல்லக்கூடிய அன்பர் அடியனுக்கு ஒரு வழிகாட்டியாக விளங்கிக் கொண்டிருக்கின்றார். காரணம், அவர் பல நிகழ்வுகளை உதாரணங்களோடு சொல்லி பல விதிமுறைகளை எல்லாம் உருவாக்கி, ஏன்னா காலத்திற்கு தகுந்த மாதிரி மாற்றங்கள் நிகழ வேண்டும் என்பதிலே அவர் கருத்தாக இருக்கிறார். ஆகையினால அவருடைய நான் மற்றதையெல்லாம் புறக்கணிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நான் பேச மாட்டேங்க. அதாவது ஏன்னு கேட்டீங்கன்னா, அவருடைய இது எனக்கு ரெண்டு ஒன்று கருத்துக்கள் எனக்கு உடன்பட்டு வந்த காரணத்தினால் அவரை நான் ஃபாலோ பண்ணி கொண்டிருக்கின்றேன். அதனால் அந்த நல்ல உள்ளத்தை இந்த புத்திரகவுண்டம்பாளையம் அருள்மிகு முருகனுடைய சன்னதியிலிருந்து அந்த நல்ல உள்ளத்தை நான் வாழ்த்தி அடியனுடைய கருத்துக்களை இங்கு பதிவு செய்ய விளைகின்றேன்.
மொத்தம் 8 வகையான கர்மாக்கள். இந்த 8 வகையான கர்மாக்களாலே சென்ற பிறவியிலே நாம் எடுத்த அந்த வினை பயனுக்கு ஏற்ப இப்பொழுது நாம் அந்த வினையை நாம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம் என்பது ஜோதிடத்திலே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு. இந்த 8 வகை கர்மாக்களிலே வாரத்தினுடைய நாட்கள் 7, கூட ராகுவையை அணைச்சுக்குங்க. சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், அதாவது வெள்ளி, அதே நேரத்தில் ராகு. இந்த 8 வகை கர்மாக்களுக்கும் இந்த 27 நட்சத்திரத்தையும் பயன்படுத்துகிறார். இந்த 8 வகை கர்மாக்களிலே 27 நட்சத்திரத்தையும் பயன்படுத்தும் பொழுது சூரியனுடைய கர்மாவிற்காக ஒரு 4 நட்சத்திரம் அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி. அஸ்வினி, ஆயில்யம், அனுஷம், பூரட்டாதி என்று சொல்லக்கூடிய இந்த 4 நட்சத்திரங்களும் சூரியனுடைய கர்ம பதிவை வலியுறுத்துவதற்காக சொல்லப்பட்டிருக்கிறது. பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி. பரணி, மகம், கேட்டை, உத்திரட்டாதி என்று சொல்லக்கூடிய இந்த 4 நட்சத்திரங்களும் சந்திரனுடைய கர்ம பதிவை விளக்குவதற்காக சொல்லப்பட்டிருக்கிறது. கர்ம பதிவை கொண்ட நட்சத்திரங்கள். செவ்வாயினுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்களும் 4. கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி. கார்த்திகை, பூரம், மூலம், ரேவதி என்று சொல்லக்கூடிய இந்த 4 நட்சத்திரங்களும் செவ்வாயினுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். புதனுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள் ரோகிணி, உத்திரம், பூராடம். ரோகிணி, உத்திரம், பூராடம் என்று சொல்லக்கூடிய இந்த 3 நட்சத்திரங்களும் புதனுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். மிருகசீரிஷம், ஹஸ்தம், உத்திராடம். இந்த மிருகசீரிஷம், ஹஸ்தம், உத்திராடம் என்று சொல்லக்கூடிய இந்த 3 நட்சத்திரங்களும் குருவினுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். திருவாதிரை, சித்திரை, திருவோணம். இந்த திருவாதிரை, சித்திரை, திருவோணம் என்று சொல்லக்கூடிய இந்த 3 நட்சத்திரங்களும் சுக்கிரனுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். புனர்பூசம், சுவாதி, அவிட்டம். இந்த புனர்பூசம், சுவாதி, அவிட்டம் என்று சொல்லக்கூடிய இந்த 3 நட்சத்திரங்களும் சனியினுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். பூசம், விசாகம், சதயம். இந்த பூசம், விசாகம், சதயம் என்று சொல்லக்கூடிய இந்த 3 நட்சத்திரங்களும் ராகுனுடைய கர்ம பதிவை கொடுக்கக்கூடிய நட்சத்திரங்கள். இப்போ 8 வகையான கர்ம பதிவுகளையும் நாம் பிறந்திருப்போம். லக்ன புள்ளி ஐயா அவர்கள் சுகர்நாடியிலே சொல்லும் பொழுது லக்ன புள்ளியை வலியுறுத்தினார்கள். லக்ன புள்ளி நின்ற நட்சத்திரம் எந்த நட்சத்திரமாக வருகிறதோ அதற்குரிய கர்ம பதிவு.
லக்ன அதிபதி நின்ற நட்சத்திரம் எந்த நட்சத்திரமாக வருகிறதோ அதற்குரிய கர்ம பதிவு. ஜென்ம நட்சத்திரம் என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கின்றாயோ அதற்குரிய கர்மப்பதிவு. ஆக இந்த மூன்று கர்ம பதிவுகளையும் நாம் வலியுறுத்த வேண்டும். இது சொல்லக்கூடிய முறையில் இப்பொழுது இந்த கர்ம பதிவை பயன்படுத்தி நாம் மருத்துவ ஜோதிடத்தை பார்க்கலாம். ஒரு ரெண்டு ஒரு விஷயத்தை சொல்லலாம்னு நினைக்கிறேங்க. ஐயா, நீங்கள் வந்து போறோம்னு சொல்லிட்டீங்கன்னா நான் நிறுத்திடுவேன். ஏன்னு கேட்டீங்கன்னா
பேசுங்க, மக்களுக்கு பயன்படுற விஷயம்
பயன்படக்கூடிய மாதிரி இருந்தால் பேசலாம், இல்லைன்னா முடிச்சிருங்க யாருன்னு சொல்லிடுங்க, தாராளமாக சொல்லிட்டு முடிச்சிடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அது வந்துங்க இந்த 8 வகையான காரகத்துவங்களை நாம் பயன்படுத்துகிறோம். ஒவ்வொரு கர்ம பதிவுகளுக்கும் பல்வேறு காரகத்துவங்கள் உண்டு. அந்த காரகத்துவங்களிலே நோய்களும் இடம்பெறும். இன்ன காரகத்துவம் இன்ன நோய்க்கு உரியது என்றெல்லாம் நாம் வகைப்படுத்துவோம். இந்த நோய்க்குரிய ஆரோக்கியத்தை குறிக்கக்கூடிய பாவம் 6ஆம் பாவம். அந்த 6ஆம் பாவத்திலே 6ஆம் பாவாதிபதி நின்ற நட்சத்திரம் அது என்ன கர்ம பதிவை கொடுக்கிறது என்று பார்க்க வேண்டும். உதாரணமாக ஒருவருக்கு 6ஆம் பாவாதிபதி பூராட நட்சத்திரத்தில் இருக்கிறதாகவோ ரோகிணி நட்சத்திரத்தில் இருக்கிறதாகவோ உத்தர நட்சத்திரத்தில் இருக்கிறதாகவோ வைத்துக் கொண்டால் அங்கு புதனுடைய கர்ம பதிவிற்கு அந்த ஜாதகர் ஆளாகி இருக்கிறார் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அப்போ புதனுடைய கர்ம பதிவு என்று சொன்னால் புதனுக்குரிய நோய்கள், தோல் சம்பந்தப்பட்ட நோய், நர்வஸ் நரம்புகள் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள், இந்த வலிப்பு, காக்கா வலிப்பு போன்ற இந்த நரம்பு சம்பந்தப்பட்ட நோய்கள் எல்லாம் இந்த புதனுடைய காரகத்துவத்தினுடைய அந்த கர்ம பதிவினாலே வரக்கூடிய நோய்கள். இந்த நோய்களுக்கு இந்த 3 நட்சத்திரத்தையும் சொன்னாலும் கூட புதனுடைய கர்ம பதிவுக்கு ஒரே நேரத்தில் இந்த 3 நட்சத்திரத்தையும் உடையவர்களுக்கு இந்த சம்பந்தப்பட்ட இந்த நோய்களை சொன்னாலும் கூட மருத்துவ ரீதியாக நம்முடைய பஞ்சாங்கத்தை பார்த்தால் நாடிகளை வகைப்படுத்தியிருப்பார்கள். வாத நாடி, பித்த நாடி, கபநாடி, 3 நாடி. சரியா இருக்கான்னு தெரிஞ்சுங்க. வாத நாடி, சிலேத்தம்.
வாதம், பித்தம், சிலேத்தமம்.
அந்த சிலேத்தம்ங்கிறது கபம், ரெண்டும் ஒன்றுதான் இல்லையா? இப்போ நான் இப்போ இந்த 27 நட்சத்திரங்களையும் தயவு செய்து நான் ரொம்ப நேரம் பேசுறீங்க, ஏன்னா நிறைய பேர் இங்கே கோவையிலிருந்துலாம் ஐயாலாம் வந்திருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நான் வழி விட்டுனா சீக்கிரம் நிறைவு செஞ்சுக்கணும். அதனால சுருக்கமாக பேசிக்கிறேன், இன்னொரு சந்தர்ப்பத்தில் விரிவாக பேசலாம், தப்பு இல்லை. இந்த நாடிகளை வகைப்படுத்துவது எப்படி? ஒரு 3 நட்சத்திரங்களை, கிரகங்களுக்குரிய நட்சத்திரங்களை சொல்றேங்க.
முதல்ல செவ்வாய் 3 நட்சத்திரம், மிருகசீரிஷம், சித்திரை, அவிட்டம். இந்த 3 நட்சத்திரங்களும் செவ்வாய்க்குரிய நட்சத்திரங்கள். அடுத்தது சுக்கிரனுக்குரிய நட்சத்திரங்கள் என்று சொன்னால் பரணி, பூரம், பூராடம். பரணி, பூரம், பூராடம் என்று சொல்லக்கூடிய இந்த 3 நட்சத்திரங்களும் சுக்கிரனுக்கு உரிய நட்சத்திரங்கள். அதே நேரத்தில் சனி பகவானுக்குரிய நட்சத்திரமாக ஒரு 3 நட்சத்திரம், பூசம், அனுஷம், உத்திரட்டாதி. இந்த பூசம், அனுஷம், உத்திரட்டாதி ஆக இந்த 9 நட்சத்திரங்களும் என்ன நாடியிலே வருகிறது என்று சொன்னால் பித்த நாடியிலே வருகிறது. நான் அந்த இதை நீங்க சரி பார்த்துக்கலாம். மற்ற வாத நாடி, இந்த சிலேத்தும் நாடி, இதை எப்படி எடுக்கிறது, இந்த 27 நட்சத்திரத்தையும் பயன்படுத்திங்கிறத ஒரு சின்ன ஒரு பட்டியல் ஒன்று கொடுக்குறோம் பாருங்க. அஸ்வினி முதல் தலைப்பு வாதம், பித்தம், சிலேத்துமம் அப்படின்னு 3 நீங்க ஹெட்டிங்கா போட்டுக்கிட்டீங்கன்னா மாதத்துல அந்த வரிசைப்படுத்தி இந்த நட்சத்திரங்கள்லாம் நம்ம வரிசைப்படுத்துவோம். 27 நட்சத்திரங்களையும் எல்லாருக்கும் தெரியும். ஜோதிடர்களாகிய நமக்கெல்லாம் அந்த 27 நட்சத்திரங்களையும் வரிசைப்படுத்த முடியும். முதலிலே அஸ்வினி வாதத்துல, அடுத்தது பித்தத்துல பரணி, அடுத்தது சிலேத்துமத்துல கிருத்திகை இல்லைங்களா? வாதம், பித்தம், சிலேத்துமம் என்கிற அந்த 3 வரிசையிலையும் அஸ்வினி, பரணி, கிருத்திகை போட்டீங்கல்ல. இப்ப கிருத்திகைக்கு நேரா மறுபடியும் ரோகிணி, இப்படி ரிவர்ஸ்ல வரணும் மூணையும். ஐயா இப்படி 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 நான் இந்த அடிப்படையில் வந்தோம்னா இந்த 27 நட்சத்திரங்களையும் போட்டதுக்கு அப்புறம் நீங்க நடுவில் இருக்கக்கூடிய பித்தநாடியை பார்த்தீர்கள் என்று சொன்னால் அதிலே செவ்வாயினுடைய நட்சத்திரங்களும் சுக்கிரனுடைய நட்சத்திரங்களும் சனியினுடைய நட்சத்திரங்களும் இடம்பெறும். நான் சொல்லக்கூடியது அந்த நீங்க போட்டு பார்த்துக்கணுங்கிறதுக்காக, உங்களுக்கு எளிமையா புரியணுங்கிறதுக்காக நான் அந்த வார்த்தை சொன்னேன். அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், இப்படி அந்த வரிசை எப்படி போடணுங்கிறதுக்காக சொன்னேன். இந்த அடிப்படையிலே செய்தால் நமக்கு அந்த வாதம், பித்தம், கபத்திற்குரிய நாடிகள் தெரிய வரும். இந்த நாடிகளை வைத்துக்கொண்டு நமக்கெல்லாம் மருத்துவர் அந்த காலத்தில் ஐயா சொன்னார், வந்த உடனே ஒவ்வொரு ஜோதிடரும் எப்படி இருக்கணும்னு கேட்டீங்கன்னா 3 விதமான நிலைப்பாட்டிலே அந்த காலத்தில் அந்த காலத்துல 3 விதமா என்னன்னா, மருத்துவர் மணி, மந்திரம், ஔஷதம், இதை மூணுலையும் தேர்ச்சி பெற்றிருக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால மருத்துவராகவும் இருக்கணும். இப்பெல்லாம் நமக்கெல்லாம் எனக்கு மருத்துவராக இருக்கிறதுக்கு வாய்ப்பெல்லாம் இல்லை. ஆனால் நம்ம நாடி பிடிச்சி பார்க்க தெரியாது நமக்கெல்லாம். ஆனால் நட்சத்திரத்தை பிடிச்சி இந்த நாடியில் தான் இவர் இந்த பாதிப்புகளுக்கு உட்பட்டிருக்கிறார்ன்றது நம்மளால் சொல்ல முடியும் இல்லைங்களா? அதனால் இந்த ஆறாம் இடத்த அதிபதி நின்ற நட்சத்திரம் எந்த கர்ம பதிவி கொடுக்கிறதோ அது வாதமா பித்தமா சிலேத்தமா என்று பார்த்து அதற்குரிய முறையான வைத்திய முறைகளை செய்ய வேண்டும் என்று சொல்லி நிறைய பேசுறதுக்கான வாய்ப்பு இருந்தாலும் இத்தோடு நான் நிறைவு செய்து கொள்கிறேன். மீண்டும் ஒரு சந்தர்ப்பத்திலே என்னுடைய கருத்துக்களை பதிவு செய்ய விழைகிறேன் என்று சொல்லிக்கொண்டு நிறைவு செய்கிறேன். வணக்கம், நன்றி.
நன்றி ஐயா. நம்முடைய சேலம் ஆன்லைன் அஸ்ட்ரோ டிவிக்கு இன்னைக்கு உங்களுடைய சொற்பொழிவு மிக அற்புதமா, ரொம்ப அற்புதமா இருந்துச்சு.
ஸ்ரீராம ஸ்ரீராம்
என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லா மனிதர்களுக்கும் ஏதோ ஒரு காலகட்டத்தில் நோய் வரும். அந்த நோய் வந்த உடனே இன்னைக்கு அவசரத்துக்கு ஆங்கில சிகிச்சை, நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன், சரிங்களா? ஆரோக்கியத்திற்கு ஆயுர்வேத சிகிச்சை, சிரமப்படாம இருக்கிறதுக்கு சித்தர்களுடைய சிகிச்சை. நீங்க இயல்பா வாழணும்னா அதுக்கு இயற்கை மருத்துவம். அந்த வகையில ஐயா மரபணுவை ஆராய்ச்சி பண்ணுங்க. உங்க மரபணுல உங்க லக்னத்திலிருந்து 6ஆம் புள்ளி, 6ஆம் அதிபதி நின்ற அந்த நட்சத்திர புள்ளி ஆய்வு பண்ணி அந்த நட்சத்திரம் என்ன கிரகத்தினுடைய கர்ம பதிவை கொண்டிருக்கிறது அதை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி உங்க மருத்துவத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா இயல்பா சந்தோஷமா இருக்கலாம்னு அற்புதமான ஒரு பதிவு கொடுத்திருக்காங்க ஐயா அவர்களுக்கு நம்முடைய சேலம் ஜோதிட ஆராய்ச்சி சங்கத்தின் சார்பாக நன்றி பாராட்டி இப்பொழுது நம்முடைய சங்கத்தினுடைய தலைவர் அஸ்ட்ரோ சந்திரகுமார் அவர்கள் பொன்னாடை போர்த்தி விழா சிறப்பு செய்கிறார்கள்.
ஸ்ரீராம ஸ்ரீராம ஸ்ரீராம். வணக்கம். ஸ்ரீராம ஸ்ரீராம். நன்றி நன்றி.